Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே கன்று போட்டு ஒரு 2 நாள் டு 4 நாள் ஆன ரெண்டு தெளிவான மாடுகளோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோமுங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 4 பல் கிடேரிங்க. 4 பல்லில் நல்ல ஒரு மடியாம்போர்ஸில் தெளிவான மாடு, நல்ல ஒரு பேக் வெயிட்டில் நல்ல மாடு, நல்ல ஒரு முகலட்சணத்தில் அருமையான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி 4 பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி, மடியாம்போர்ஸு தெளிவான ஒரு மடியாம்போர்ஸில் கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்னுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, முகலட்சணமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுன்னு. மாட்டில் இதுதான் குறைன்னு நம்ம எதையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வால் தொகையில் அருமையான கிடேரிங்க. பால்மே தீத் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 18 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு அருமையான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் வேறு தப்புங்கிறது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கடமுளப்பில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. அதாவது பால் பார்த்திங்கன்னா ஒரு 22 லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ஒரு கலரும் பார்த்திங்கன்னா அருமையான கலரில் மடியாம்பூர்ஸும் அட்டகாசமான மடியாம்பூர்ஸில் கன்று போட்டு 3 நாள் ஆன தெளிவான மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலங்கன்னுங்க. ஃபஸ்ட்டு பார்த்த கிடேரி 4 பல் கிடேரிக்கும் கன்று காலங்கன்று தானுங்க. ரெண்டுமே காலங்கன்னில் தெளிவான மாடுங்க. மாடு ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய நல்ல தெளிவான நம்ம காட்டு மாடுகள்ங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தா நீங்கள் கிடேரியோட விற்பனை விலை 63 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. 4 பல்லில் இவ்வளோ பெரிய கிடேரியோட விற்பனை விலை நம்ம 63 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாட்டோட விற்பனை விலை, இவ்வளோ பெரிய மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 67,000 மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 67,000 ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாட்டை முடிஞ்சளவு வந்து ரெண்டு மாட்டையுமே நீங்கள் நேரில் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட ஃபுல் சைஸ் தெரியுங்க. மாடு நல்ல லென்த்தில் ஹைட் வெயிட்டில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நம்ம சொல்லியிருக்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நன்றிங்க.